தமிழ் கடவுளாகவும் அழகின் அம்சமாகவும் விளங்குகிறார் முருகன். அப்பேற்பட்ட முருகப்பெருமானின் ஆறுமுகம் என்ற பெயருக்கு ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்ற ஐந்துடன் ஆதோமுகமும் சேர்ந்து ஆறுமுகமானது. குகன் என்ற பெயருக்கு குறிஞ்சி நில தெய்வம் மலை குகைகளில் கோயில் கொண்டதால் குகன். குமரன் என்ற பெயருக்கு மிக உயர்ந்தவன், இளமையை எப்போதும் உடையவன், பிரம்மச்சாரி ஆனவன். முருகன் என்ற பெயருக்கு அழகு என்று பொருள். குருபரன் என்பதற்கு கு அஞ்சான இருள், ரு நீக்குபவர், ஆன்மாக்களின் அறியாமையை இருளை அகற்றுபவன். குரு சிவனுக்கும் அகத்தியருக்கும் அருணகிரிக்கும் குருவாய் நின்று பிரணவத்தை உபதேசிப்பவன் குருநாதன். கங்கையில் மைந்தனாக இருப்பதால் காங்கேயன் என்று பெயர். கார்த்திகேயன் என்பதற்கு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட நம் முருகனுக்கு கார்த்திகேயன் என்கிற பெயரும் உண்டு. கந்தன் என்ற பெயருக்கு யானை கட்டும் தறி, ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாயிருப்பவன், பகைவர் வலிமையை அழிப்பவன் ஸ்கந்தன், தோள் வலிமை மிக்கவன், ஆறு திருமேனியும் ஒன்றானவன். கடம்பன் என்பதற்கு கடம்ப மலர் மாலை அணிந்தவன். சரவணபவன் என்பதற்கு சரம் நாணல், வனம் காடு, பவன் தோன்றியவன், நாணல் மிக்க தண்ணீருடைய காட்டில் தோன்றியவன். சுவாமி என்பதற்கு எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் சொத்தாக உடையவன். சுவாமி என்ற பெயர் முருகனுக்கு மட்டுமே உரியது. சுரேஷ் என்பதற்கு தேவர் தலைவர் சுரேசன். செவ்வேள் என்பதற்கு செந்நிறமுடையவன், ஞான செம்மை உடையவன். சேந்தன் என்பதற்கு செந்தழல் பிழம்பாய் இருப்பவன். சேயோன் என்பதற்கு குழந்தை வடிவானவன். விசாகன் என்பதற்கு விசாக நட்சத்திரத்தில் ஒளியாய் உதித்தவன். வேலவன், வேலன் என்னும் பெயருக்கு வெல்லும் வேல் உடையவன். அறிவாக ஞான வடிவாக விளங்கும் வேல் கூர்மை, அகலம், ஆழம் என்னும் மூன்றும் உடையது. முத்தையன் என்பதற்கு பிறப்பிலேயே முத்து ஒளியுடையது. எனவே இயல்பாகவே ஒளிர்பவன் முத்தையன். சுப்பிரமணியன் என்பதற்கு மேலான பெரிய பிரம்மத்திலிருந்து தோன்றி ஒளிர்பவன். வள்ளற் பெருமான் என்பதற்கு முருகன் மண்ணுலகில் அவதரித்த வள்ளி இச்சாசக்தி மூலம் இக நலன்களையும், விண்ணுலக மங்கை தெய்வானை கிரியாசக்தி மூலம் பரலோக நலன்களையும், வேலின் மூலம் ஞான சக்தியையும் ஆகிய மும்மை நலன்களையும் முக்தி நலன்களையும் வழங்குகிறார்கள். ஆறுபடை வீடுடையோன் என்பதற்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞை என்ற ஆறாதாரங்களை ஆறுபடை வீடுகளாய் உடையவன்.